தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வாடாத ஊர் வில்லேஜில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பஞ்சாயத்து பொது வழிப்பாதை பார்த்திங்கன்னா வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. இந்த பஞ்சாயத்து பொது வழிப்பாதை வரைபடத்தில் வழி இருக்குது. நம்ம செங்கல்பட்டு சாலவாக்கம் டு திருப்புலிவனம் டு காஞ்சிபுரம் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு உட்புறமாக அரை கிலோமீட்டர் உட்புறமாக சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பஞ்சாயத்து பொது வழி பாதை பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்ரு கடந்து போகுங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த வழி வந்து தோட்டனாவூரில் போய் ஜாயிண்ட் ஆகும். இது பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. ரோடு போட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. பஞ்சாயத்து வரைபடத்தில் ரெக்கார்டில் வழிப்பாதை இருக்குதுங்க. இது வந்து ஒரு புஞ்ச இடங்க. இன்றைக்கி வந்திருக்கிற இடம் ஒரு புஞ்ச இடம், ட்ரை லேண்டு. 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. இந்த வழித்தடம் வந்து நம்ம சைட்டுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரண்டேஜ் தான் இது. இது வந்து ஒரு 300-400 அடி ஃப்ரண்டேஜில் நம்ம சைட் வந்துருக்குது. இது ஒரு புஞ்ச இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு தரமான சைட்டு, ஒரு அருமையான சைட்டுங்க. இந்த வழித்தடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 400 அடி ஃப்ரண்டேஜில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு அருமையான சைட்டு. 1 ஏக்கர் 30 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை 27,000ங்க. இது ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாய். மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா வாடாத ஒரு ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இடம் வந்து சுத்தம் பண்ணி பவுண்ட்ரி அளந்து கல்லாம் போட்டுக்கிறாங்க. மிஸ் பண்ணிட்டாதீங்க. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. இபி கம்பம் மட்டும்தான் இருக்குது, சர்வீஸ்லாம் இல்லை, நம்ம தான் பார்த்துக்கணும். இதோடைய விலை வந்து 27,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, இடம் வந்து பாருங்கள். இந்த மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரெட் சாயில் மண் தாங்க. இடம் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 22 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 78 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு புஞ்ச இடங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டு. அருமையான சைட்டுங்க. இந்த வழிபாதை ஃப்ரண்டேஜ் 400 அடி இருக்குங்க நமக்கு. அருமையான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் வந்து ஒரு 25 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. இடம் வந்து சுத்தம் பண்ணி உழுது வச்சுருக்காங்க பாருங்கள். இது மண் கூட நல்லா அருமையான மண்ணுங்க. செம்மண் பாருங்கள், செம்மண் இது. அருமையான சைட்டுங்க. 27,000 ரூபாங்க ஒரு சென்டின் விலை ஃபைனல் ரேட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க.
நம்ம சாலவாக்கம் டு திருப்புலிவானம் போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து அரை கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு புஞ்ச இடங்க. 27,000 ரூபாங்க. நம்ம சைட்டை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் தாங்க பண்ணியிருக்கிறாங்க. அருகாமையில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ்லாம் வைக்கிறதுக்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. பைபாஸ் ஒட்டி தான் நமக்கு அரை கிலோமீட்டர் உட்புறமாக இருக்குதுங்க. 1 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 27,000ங்க ஃபைனல் ரேட்டு. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.